Hi friends, welcome to Kurinji dot com. இனி நம்ம அடை சுடணுன்னா அரிசி பருப்பு இதெல்லாம் ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைங்க. சட்டுன்னு இந்த இன்ஸ்டன்ட் அடை மிக்ஸை வச்சு நம்ம இந்த அளவுக்கு ஒரு மிருதுவான அடையை செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இட்லி அரிசி ஒரு கப்பு, பச்சரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன், துவரம்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, இது நாலும் ஒரு ஒரு கப்பு எடுத்துக்குங்க. பச்சை பயிறு கால் கப்பு, உளுந்து கால் கப்பு, காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன், ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வெயிலில் காய வச்சும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் லைட்டாக கை சு க கையில் வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ இந்த அடை மிக்ஸை நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சட்டுன்னு ஒரு டிஃபன் செய்யணும்னா இந்த மிக்ஸை வச்சு நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு தயிர்லாம் எதுவும் தேவையில்லைங்க. இது தண்ணி ஊற்றி கரைச்சி நம்ம ஊற வச்சு ஊற்றிடலாம். இப்போ இதெல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துட்டு தேவையான அளவுக்கு மிளகாய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலையை வந்து நல்லா கழுவிட்டு உணர வச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டேங்க. உப்பு தேவையான அளவுக்கு உப்பு, இதையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதெல்லாத்தையும் வறுத்து முடிச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இந்த கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துடலாம். இதுக்கு வந்து நீங்கள் தூள் பெருங்காயத்தை விட கட்டி பெருங்காயம் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் நம்ம நிறைய பருப்புலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது நம்ம செரிமானத்துக்காக இந்த பெருங்காயத்தை நம்ம இதில் சேர்க்கறது ரொம்ப நல்லது. இப்போ இதெல்லாத்தையும் வறுத்துட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறணும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் சேர்த்து பவுட்ரு பண்ணலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இது நீங்கள் எப்படி தான் மிக்சியில் வந்து அரைச்சாலுமே இது கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். அப்படி தாங்க இருக்கணும், நமக்கும் அப்படி தான் தேவை. அப்படி இருந்தால் தான் நம்மளோட அடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிட்டிங்கன்னா அடை ரொம்ப சாப்பிட்றதுக்கு ஹார்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அரைச்சாதான் அடை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப மிருதுவாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லா பருப்பையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை நல்லா ஆற விட்டு நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணதுனால லைட்டாக சூடு இருக்கும். நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் வரைக்கும் கூட இது கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு எப்போ தேவையோ அப்போ ஒரு ஈரமே இல்லாமல் நல்லா ட்ரையான ஒரு கரண்டி வச்சு இந்த மாவுலேருந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு நாலு பேருக்கு ரெடி பண்ணுறதுனால இது மீடியம் சைஸ் கரண்டி தாங்க. இதால் ஒரு அஞ்சு கரண்டி அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிறேன்.
இப்போ இதில் நம்ம தயிர்லாம் ஊற்றி கரைச்சி வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சாதாரண தண்ணியை ஊற்றியே கரைச்சி வச்சுடுங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்க அரிசி பருப்பு இதெல்லாம் ஊறுறதுக்கு நமக்கு வந்து க ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமாவது தேவைப்படும். இதை நீங்கள் கரைச்சி வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம இதை ஊற்றி சாப்பிடலாம். இப்போ நீங்கள் கரைக்கும் போது இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிடுங்க. இது நல்லா ஊறி நமக்கு திக்கான மாவாக கிடைக்கும். காலையில் நம்ம டீ போட்டுட்டு இதை ஊற வச்சுட்டு வந்துட்டால் போதுங்க. அடுத்து ஒரு ஒரு மணி நேரத்தில் இது நல்லா ஊறிடும். நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஈவினிங் நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்த உடனே இதை ஊற வச்சுட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டும் இதை நீங்கள் ஊற்றி சாப்பிட்டுடலாங்க. ரொம்ப வந்து எளிமையான ஒரு இது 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 எப்பயுமே நம்ம கையில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு போதுமாக இருந்தால் விட்டுடுங்க, இல்லைனா பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து இந்த மாதிரி தோசை தவாவில் நம்ம ஊற்றிடலாம். அடை வந்து எப்பயுமே நீங்கள் ரொம்ப மொத்தமாக ஊற்றாதீங்க, இந்த மாதிரி மெலிசாக ஊற்றுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம பூண்டு பெருஞ்சீரகம்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதோட வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் கூட எதுவும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டுடலாம். இந்த அடையை நீங்கள் இந்த மாதிரி ப்ளெயினாக கூட ஊற்றி சாப்பிட்டுடலாங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இதையே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தரிசி சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அடையோட வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் தாளிச்சிட்டு செய்யும்போது. இப்போ இது கூட நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் இது தேங்காயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது வந்து நம்ம அடை சாப்பிடும்போது நம்ம வாயில் அங்கங்கே கடிப்படுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மாவில் இதை சேர்த்துடலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த அடையை ஊற்றலாங்க. இதை நம்ம வந்து ரெடி மாவு அரைச்சி வச்சு எப்படி செஞ்சால் வருமோ அதே மாதிரியே இருக்குங்க இது. இது யாருமே நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் இதில் செஞ்சதுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிருதுவாக ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த அடை சாப்பிட்றதுக்கு. நம்ம அரிசி ஊற வைக்கலை, அரைக்கலை, ஆனால் மற்றபடி நம்ம எல்லாமே அதில் சேர்க்குற பொருளை தான் இதுலேயும் சேர்த்துருக்கோம். இதை நம்ம முதலே அரைச்சி வச்சுட்டு ஊற வச்சு ஊற்ற போகிறோம். இது எந்த விதமான கெடுதியும் கிடையாதுங்க.
இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா மொறுமொறுன்னு வேகிற வரைக்கும் விட்டுடுங்க. இது கூட நீங்கள் ஒரு தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நம்ம எதுவுமே சேர்க்காம ப்ளெயினாக ஊற்றின அடை, அது வந்து வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றின வடை, ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.